அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் காங்கேயம் மற்றும் காங்கேயம் சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய இடங்களில் மரங்கள் நடுறது, ஏரி குளங்கள் தூர்வாடுறது, மழைநீர் சேகரிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பூரில் இருக்கிற வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு தான் எங்களுடைய ஒரு தாய் அமைப்புன்னு சொல்லுவோம். அதில் குறிப்பாக எத்தனையோ இடங்களில் வந்து துளிகளும் வனத்துக்குள் திருப்பூரும் சேர்ந்து மரங்கள் நட்டிருந்தாலும் கடந்த வருஷத்தில் நாங்கள் நட்ட நொய்யல் ஆற்றங்கரையில் ஒரத்துப்பாளையம் அணை பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு முள்ளுவேலியாக நிறைஞ்சு நிறைஞ்சு கிடந்த இடங்களை எல்லாம் ஃபுல்லாக சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்தி அந்த இடங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு முதல் கட்டமாக ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கரை சுத்தம் பண்ணி அதில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டது தான் எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் மரங்களை நட்டு இன்னும் வரும் வரும் ஒரு ஐந்து பத்து வருடங்களில் இந்த இடங்களில் ஒரு பல லட்சம் மரங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு முதன்மையான பணியாக வச்சு நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். வனத்துக்குள் திருப்பூர் வந்து கடந்த பத்து வருஷத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்களை நட்டு, மரம் நடுவது மட்டும் வனத்துக்குள் திருப்பூருடைய நோக்கம் இல்லை, நட்ட மரங்களை மரமாக மாறும் வரை பராமரிப்பது தான் வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பினுடைய நோக்கமாக இன்றைக்கி வரலும் செஞ்சு பண்ணிகிட்டு இருக்காங்க, செயல்பட்டுட்டு இருக்காங்க. பத்தாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் த பதினொன்றாம் ஆண்டு வனத்துக்குள் திருப்பூரினுடைய பதினொன்றாம் ஆண்டுக்குண்டான துவக்கு விழா வரும் மார்ச் ஒன்றாம் தேதி அவினாசி பக்கத்தில் பூண்டிக்கு அருகே இருக்கிற ஐகேஎஃப் வளாகத்தில் ஒரு பெரிய ஒரு விழாவாக நடக்க இருக்குது. அதனால் பொதுமக்கள் எல்லாருமே அந்த குடும்பத்தோடு அந்த விழாவில் கலந்து கொண்டு வனத்துக்குள் திருப்பூர் குழுவினரை வாழ்த்தி உங்களுடைய இன்னும் பல பல லட்சம் மரங்கள் வந்து நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம் மற்றும் தமிழகம் எங்கும் இன்னும் பல லட்சம் மரங்களை உருவாக்குவதற்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கறதுக்கு எல்லா மக்களும் ஒன்று திரண்டு வர வேண்டும் என அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.